ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
கும்பம், கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. ஜென்ம ராசியில் சனி, ஜென்மத்திற்கு ரெண்டு எட்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டு எட்டாம் இடத்துல ராகு மற்றும் கேது, இந்த மாதிரியான ஒரு கிரக அமைவு. அதனை அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே இருந்து நான்காம் இடத்திற்கு, அதுவும் பகை வீட்டுக்கு தனாதிபதி போகிறார். இது ஒரு வகையில் சின்ன சின்ன பார்வை அடிப்படையில் நன்மைகளை செய்யும். மற்றபடி இந்த ஆண்டு வெளிப்படையாக சொன்னோம்னா பெரும்பான்மையான இடங்கள்ல நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும், நிதானித்து போகணும், கவனமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பலன் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ கூடுமான வரையிலும் எதிலும் சற்று நிதானித்து செயல்படுவது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? முதல் அமைப்பு எங்கெல்லாம் நன்மை அதை பார்த்துருவோம். வேலை கிடைக்கும் நண்பர்களே, இந்த கஷ்டத்துலேயும் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். சரிங்களா? நான் படித்தது இது, எனக்கு இந்த மாதிரி வேலை கொடுத்தா தான் செய்வேன் அப்படின்னா வேலைக்காகாது. ஓஹோ, குடும்பத்தை ஓட்டுறதுக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும், ஒரு வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானத்தை வழங்கக்கூடிய நல்ல காலகட்டம், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு பெரிய நகர்வில்லைனாலும் வண்டியை ஓட வைக்கும். குறிப்பாக தொழில் ஓடாத வண்டியை கூட தட்டி தொழில் சூப்பராக ஓஹோன்னு போகும், நல்ல வருமானத்தை குவிக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. அப்படியே மூடுற அளவுக்கு இருக்கிற தொழில் கூட வண்டி நகர வச்சு இந்த ஒரு வருஷம் தள்ளிடலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் தொழில் நகர்வு இருக்கும். மாதத்துக்கு கிடச்சிக்கிட்டு இருந்த ஒரு ரெண்டு வாடிக்கையாளர்கள் இப்போ ஒரு பத்து நாளைக்கு ரெண்டு வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஓரளவுக்கு பண வருமான ஓட்டமும் கையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையும். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. வெளிநாடு முயற்சிகள் ஓரளவு கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக நீ உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் வெளிநாடு முயற்சிகளை தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். அதே போல் இந்த சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம், வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது. ஆக அதையெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். கல்வியிலும் ஓரளவுக்கு வண்டி நகர்ந்துரும். சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் வேறு என்ன ஒரு சிறப்பான அமைப்பு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர் திடீர்னு எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். திடீர் திடீர்னு எதிர்பாராத சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? ஆனால் அதுக்கு நீங்கள் போய் இந்த லாட்ரி சீட்டு வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்து, அதுவாக அதிர்ஷ்டம் வரும். எப்படி வேணாலும் வரலாம். திடீர்னு ஒரு நன்மை நடக்கலாம், திடீர்னு ஒரு பணவரவு கிடைக்கலாம், திடீர்னு ஒரு உதவி கிடைக்கலாம். எது கிடைச்சாலும் நமக்கு நன்மை தான். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. ஸோ திருமணம், புத்திரபாக்கியம், இது ரெண்டும் கோச்சாரம் என்றைக்குமே தடை செய்யாது. சரிங்களா? ஆக புத்திரபாக்கியமும் திருமணமும் இனிதே கிடைக்கும். கோச்சாரத்துக்கு அதை தடை செய்கின்ற பலம் கிடையாது. அந்த விதத்தில் இது ரெண்டும், இந்த ரெண்டு பாக்கியமும் நன்றாகவே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அடிக்கடி லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் போயிட்டு வர்றதுக்கு தொழில் நிமித்தமாக இந்த காலகட்டத்தில் நல்ல மேன்மையான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இந்த இல்லீகலான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சட்டத்திற்கு புறம்பான தொழில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஏமாத்துறவங்க, சாராயம் விற்கிறவங்க, இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் சொல்ல முடியாத மாதிரியான தவறான தொழில்கள் செய்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வருமான ஓட்டம் அதிகரிக்கும். ஆனால் பிறருக்கு அது அந்த அளவுக்கு கிடையாது. சரிங்களா? இந்த இதுதாங்க நன்மை. இந்த இடங்கள்ல தான் கொஞ்சம் நன்மை. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அதுக்கு முன்பு நான் சொல்லிடுறேன். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்திலும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் தொந்தரவுகள் வரும். ஆக உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளுக்குள்ளாவீங்க. உணவு கட்டுப்பாடு தேவை. பொருளாதார ரீதியாக ஒரு குறிப்பிட்ட வருமானம் தான் கிடைக்குமே தவிர பெரிதாக உயர்ற அமைப்பு இல்லை. அப்போ அகலக்கால் வச்சிங்க தொழிலன்னா கடனில் சிக்கிருவீங்க. ஸோ கடன் அமைப்புகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இருக்கிற இடம் தெரியாமல் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு அப்படியே அழகாக குடும்பத்தை நகர்த்திக்கிட்டு தொழில் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு நகர்றது நல்லது. பெரும் முதலீடுகளை போடுவதை தவிர்ப்பது நல்ல மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, பொருளாதார ரீதியாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடன் சுமை அதிகரிக்கும்னு சொன்னோங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன். ஆக இந்த மாதிரியான ஆடம்பரங்களை நீங்கள் இந்த ஆண்டு குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லைன்னா அந்த கடனை அது பெருங்கடனாக மாற்றி விட்டு போயிடும். அப்போ அதில் சிக்கிக்கிட்டு வெளில வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, ஆடம்பரங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது மேன்மையை தரும்.
அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வண்டி ஓடும், அது ஓடுறதுக்கான முதலீடை மட்டும்தான் போடணுமே தவிர பெருத்த முதலீடுகளை உள்ளே போடுறது, கடன் வாங்கி முதலீடு போடுறது கூடாது. மூன்றாவது உறவுகள். உறவுகளுக்கு இடையில பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி பிரச்சனைகள் வரும். எந்த உறவும் இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய உறவு சிக்கல்கள் ஏற்பட்டு உறவுகளை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை. குறிப்பாக கணவன் மனைவி உறவு, உற்றார் உறவினர்கள் எல்லாரோடவுமே ஒரு ஒரு சரியில்லாத புரிதல் இல்லாத வாழ்க்கை. ஆக அதையும் நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த தவறான விஷயங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. ஏன்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துருந்துங்க. தேவையில்லாத பெயர்கேடுகள், பின்னடைவான சூழல்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ நான் நெகட்டிவை இழுத்து இழுத்து சொல்லி உங்களுடைய மனநிலையை நான் உறுதி உறுதி இழக்க செய்ய விருப்பம் இல்லை. ஆக தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை இந்த மாதிரியான அமைப்புகள் அனைத்திலும் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மட்டுமே நான் முதன்மையாக சொல்லி இந்த ஏன்னா இந்த காலகட்டத்தில் எதுலேயுமே சொல்கிற அளவுக்கு பெரிதாக ஏற்றத்திற்கான அமைப்புகள்னு வலுவாக இல்லை. சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக அனைத்து அமைப்புகளிலும் உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை நிதானமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு பெரிதாக பரிகாரம் பண்ணியெல்லாம் ஜென்ம சனி ரெண்டு எட்டில் இருக்கிற ராகு கேதுக்களை நம்ம ஒன்றும் அப்படி கட்டுப்படுத்திட முடியாது. பெருசாக எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் பற்றற்று இருந்துக்கிறது தலை சிறந்த பரிகாரம்.
கும்பராசி நேயர்கள், கும்பராசிக்கு எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பம் அப்படின்னாவே ஒரு குபேரத்தனம், எதையுமே ஒரு வெற்றியாக நினைக்கணும், எதிலுமே ஒரு ஆளுமைத்தன்மை, கவனமாக நடக்கக்கூடியவங்க, கற்பனை அதிகமாக இருக்கும், எதுலேயும் ஆர்வம் இருந்தாலும் அது அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடியவங்க. ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்ல உயர்வை அடையக்கூடிய ராசி எது அப்படின்னா கும்பராசி தாங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, குரோதி ஆண்டுல பிறக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ஜென்மத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், இத்தனை கால்குலேட்டிலையும் நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய ரிஷபத்துல வரக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பை கொண்டு பலாபலன் சொல்றோம். அப்ப குரு பகவான் நாளில் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அவர் பார்க்கக்கூடிய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அது எப்படி பார்க்கிறார்னா எட்டு பத்து பனிரெண்டாக உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கிறார் அப்படின்னு இங்க கணக்கு எடுத்துக்கணும். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் எந்த இடத்துக்கு உடையவர் அப்படின்னா ரெண்டு பதினொன்னுக்கு உடையவர். இவரு பார்க்கக்கூடிய பார்வை எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப மகரம், விருச்சிகம், கன்னி இப்படி ரிவர்ஸ்ல கொண்டு போயிடலாம். ஸோ இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
எந்த ஒரு காரியத்திலும் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் தொடர்பு, குரு பனிரெண்டில் இருக்கிறார் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அது கொஞ்சம் சின்னதா ஒரு விரயத்தை கொடுக்கும். ஒரு கல்வி சார்ந்தோ திருமணம் சார்ந்தோ அல்லது ஒரு குழந்தைக்கு ஒரு பாகப்பிரிவினை பிரிச்சு வைக்கிறீங்க வீடு அப்படின்னீங்களா, இதுல வந்து சில சிக்கல்களை ஏற்படுத்தி தாமதத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய காரியங்களுக்கு தடை தாமதம் உண்டு. இதை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கணும். அடுத்த விஷயம் என்ன எடுக்கணும்னா, பத்தாம் இடம் தொழில் அப்படிங்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. எதுல வேணாலும் நீங்க துணிஞ்சு பணம் போடலாம். ஏன்னா ஜென்மத்துல ஸ்ட்ராங்கா நான் இருக்கேன். ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடம் சுபிக்ஷம், பார்க்கும் இடம்தான் பால் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. சோ சனி பகவான் நீங்க உங்க இடத்துலயே உக்காந்து அது ஏழரை சனியாக இருந்தாலும் தனக்குடைய வீடு ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான். சோ உங்களுக்கு ஸ்ட்ராங்கான இந்த காலகட்டம் நீங்க ஸ்ட்ராங்கா என்னென்ன பிளான் போடுறீங்களோ அது அப்படியே இருக்குங்க, அப்படியே உறுதியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நல்ல கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி தான் கஷ்டத்தை கொடுக்குமே ஒழிய ஏழரை சனியில தான் நிறைய பேத்துக்கு திருமணத்தை கொடுக்கறது, வீடு யோகத்தை கொடுக்கறது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறது. வெளிநாடு வெளியூருக்கு நான் போனீங்கன்னா ஏழரை சனியில தான் போயிருப்பாங்க. சனி பகவானும் சந்திர பகவானும் பயண கிரகம் அப்படிம்பாங்க. அப்ப இந்த கிரகம் வந்து உங்களோட இடத்துலயே இருக்கிறனால இதுவும் உங்களுக்கு ஒரு வெற்றி தான். நாலாம் இடத்துல இருக்கிற குரு அம்மாவுக்கு சில உடம்பு தொந்தரவை கொடுக்கும். தாய்கிட்ட பேசுறதுக்கோ கொஞ்சம் அடிக்கடி போய் பார்க்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அல்லது அம்மா உங்ககிட்ட இருந்தாங்கன்னா பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு உண்டு. நான் போய் அவங்க வீட்டில் இருந்துக்கிறேன் இவங்க வீட்டில் இருந்துக்கிறேன்ட்டு உறவுகளிடையே போய் இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நீங்க தாய் தந்தையை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். ஆனால் நல்லதுக்காக தான், தொழிலுக்காகவோ அல்லது கல்வி சார்ந்தோ தான் நீங்க பிரிவீங்களோ ஒழிய மற்ற விஷயத்துக்காக இருக்காது. பயப்பட வேண்டாம். ஏன்னா ஜென்மத்துல சனி பகவான் இருக்கும்போது தொழில் ஏற்றத்தை கொடுப்பார், முயற்சியை கொடுப்பாங்க. அதுக்காக நீங்க போனாதான் நீங்க ஜெயிக்க முடியும். அதே போல இந்த காலகட்டம் பூர்வீகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அப்ப பூர்வீகத்தை விட்டு வெளியே போன சொந்த ஊரை விட்டு நீங்க வெளியே போயிட்டு வெளிநாடோ மாநிலமோ அயல் தேசமோ போய் நீங்க உழைப்புக்காகவோ அல்லது கல்விக்காகவோ போனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கும்பராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய இப்ப நீங்க ஒரு அரசியல்ல இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் சார்ந்து இருக்கீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அக்டோபருக்கு மேல ஆகஸ்டுக்கு மேல ஒரு சிலருக்கு இந்த வக்ரகதிக்கு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு குரு பகவான் இன்னும் சொல்ல போனால் எட்டாம் இடத்தை அவர் பார்க்கறனால குபேர யோகம், ஏதாவது உங்களுக்கு புதிய பணவரவு வரும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏதாவது எதிர்பார்க்காம இருந்திருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல ஏற்றம். ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டை வச்சு நீங்க தொடர்பு செய்யக்கூடிய இந்த டெக்ஸ்டைலு, இண்டஸ்ட்ரியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஒரு பணவரவு தனவரவு உண்டு அப்படிங்கிறத ஹாப்பியா எடுத்துக்கலாம். சரிங்க, கும்பராசிக்கு இன்னும் என்னங்க சிறப்பு அப்படின்னா, உங்களுடைய புதிய முயற்சி, ஏதாவது ஒரு நீங்க புதுசா இப்பதாங்க படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா பிஸ்னஸ் செய்ய வேண்டாம், ஜாபுக்கு போகணும். கண்டிப்பா ஜாப் கிடைக்கும். வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. பனிரெண்டாம் இடத்துல இருக்கனால வீட்டையோ ஊரையோ விட்டு கொஞ்சம் ஐம்பது அல்லது ஒரு நூறு கிலோமீட்டரு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி கூட நீங்க பயணம் செஞ்சு அங்க போயிட்டு நீங்க தனிச்சு இருந்து தொழில் செய்யும் பொழுதோ, வியாபாரத்துக்கு போகும் பொழுதோ, அல்லது ஜாப்ல இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியோட காலகட்டங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வீட்டை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு, அல்லது வீட்டை விட்டு வெளியே போனாலும் இல்லை இங்கேயே இருந்தாலும் மருத்துவ செலவையும் கொடுக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கணும். உங்க குடும்ப வட்டாரத்துல கணவனா இருந்த மனைவிக்கு, மனைவியா இருந்த கணவுக்கு கணவனுக்கு, அதே போல தாய் தகப்பனுக்கு மருத்துவ செலவை, குடும்பத்துல மருத்துவ செலவை சின்ன சின்னதா கொடுப்பாரு. பெரிய அதுக்குன்னு இடைஞ்சல கொடுக்க மாட்டாங்க. உடம்பு தொந்தரவு இருக்கதான் செய்யும். சனி பகவான் இருக்கார், உடம்பு அங்கங்க கை கால் வலிக்குதுங்க அப்படின்னு உபத்ராவும் இருக்கும் கண்டிப்பா. அதற்கெல்லாம் என்ன வழிபாடுன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. உயர்வான காலகட்டம் தான் கும்பத்துக்கு, பயப்பட வேண்டாம். இந்த பரிகாரத்தையும் நீங்க செஞ்சுக்குங்க. கும்பராசி நேயர்கள் எப்பயுமே எங்கெங்க வாழ்நாள்ல எப்பயுமே தெரிஞ்சுக்குங்க, எங்கெங்க கும்பாபிஷேகம் நடக்குதோ அதுல உங்களுடைய கைங்கரியம் இருக்கணும். அப்படின்னா அந்த யாக பூஜைக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், அல்லது கும்பாபிஷேக பில்டிங்க்கு நீங்க ஏதாவது நன்கொடை எழுதலாம், பணமாகவோ ஒரு செங்கல், சிமெண்ட்டு எது வேணாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்ப கோயில்களுக்கு உழவார பணி செய்யறதும் கோயில்கள் திருப்பணி செய்யறதுக்கும் கும்பாபிஷேகம் செய்வதற்கும் இந்த ரெண்டரை ஆண்டுல எந்த அளவுக்கு முடியுதோ நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. சனி தாக்கமும் இருக்காது, குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு அமைப்பிலையும், அதே போல பெருமாள் வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுட்டு வாங்க, மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் நல்ல ஒரு அமைப்போட இந்த குருபலனை நீங்க வழிபாட்டோட செய்யும் பொழுதும் குரு அருளும் திருவருளும் கண்டிப்பா மேன்மையை கொடுக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி.
அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் இங்கே தான் இருக்கார். ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி இந்த கும்பராசிக்கு நல்லது செய்யுமா, யோகத்தை தருமா, இல்லை பா ச பாதகத்தை தருமா? குரு பகவான் பாருங்க, இது நாள் வரைக்கும் மூணாம் இடத்தில் இருந்த கு குரு பகவான் இப்போ நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ நிச்சயமாக ஒரு முன்னேற்றகரமான ஒரு ஆண்டு தான். நாலாம் இடம் என்பது ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட மூணாம் இடத்தை விட இது நாலாம் இடம் ஓகே தான். அப்போது என்ன அப்படின்னாக்கா, மாத்திருஸ்தானம் அந்த இடத்துக்கு போகிறார் அப்படின்னா தாய், தாய் வழி உறவுகள், சொந்தங்கள், அவங்க த எல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய, ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் விலகி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதையும் தாண்டி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் போய் குரு இருக்கிறார் அப்படின்னா நல்ல சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக உயர்வாக, உயர்கல்வி படிக்கிறாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அனுப்பி வச்சு நல்லா படிக்க வைப்பீங்க. இது நாலாம் இடம் என்பது நல்ல அற்புதமான இடமாக இருக்கிறதால குரு பகவான் பல நன்மைகள் தரப்போகிறார். சொத்து பத்து வாங்கி குவிக்க போ போகிற இடம் நாலாம் இடம். ஆக்சுவலாக வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, இல்லை வண்டியை வந்து பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே கார் வாங்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு. அதனால் ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்க, நல்லது நடக்க போகிறது. இது வந்து ஸ்தான பலம். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். எட்டாம் இடத்தை குரு பார்த்தா என்னன்னா அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். கடந்த ஆண்டு கேது இருந்தார். அப்போ கேது அங்கே உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பல அசிங்கங்கள் அவமானங்களை சந்தித்தீர்கள். எட்டாம் இடம் கடன் வாங்கினீங்க, கடனை ஒழுங்காக ரீபே பண்ண முடியல, அசிங்கப்பட்டீங்க, இல்லை இஎம்ஐ கட்ட முடியல, ரொம்ப தாளித்து போனீங்க. இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். எந்த அசிங்கம் அவமானம் கிடையாதுங்க. அதற்கு மாறாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய, ஏன்னா எட்டாம் இடம் வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு இடம். அப்போது வரா கடன்கள் வசூலாகும். தொழில் பண்ணுறீங்க, நிறைய இதெல்லாம் வராதுங்க, வரா கடனில் எழுதி வச்சுருப்பீங்க. இப்போ அவங்களாம் வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணியிருப்பீங்க, கைக்கு வரும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வருவது, ரெண்டாம் இடமாக இருந்து எட்டாம் இடம் வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம். இப்போ இல்லை வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தாங்க, இப்போ சென்ற ஆண்டு பாருங்க ஆஸ்பத்திரி செலவாக வச்சிச்சு, ரொம்ப செலவு, பயங்கர செலவு பண்ணேங்க, ஆஸ்பத்திரிங்கையுமா தான் அலைஞ்சின்னு இருந்தேன். ஆனால் இந்த ஆண்டு அதற்கு மாறாக வீட்டுக்கு வந்து அவங்க நடமாட தூங்குவாங்க, தேக ஆரோக்கியமாக இருப்பாங்க, எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது என்பது இந்த குரு பகவானால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது உங்களுக்கு பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். கடந்த ஆண்டு பத்தாம் வீட்டை சனி பார்த்தார். டென்ஷனாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க. இப்போ சனி பார்க்குறார். வேலையில் டென்ஷனு, உத்தியோகத்தில் டென்ஷனு, டென்ஷன் டென்ஷன் டென்ஷனாக இருந்தீங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மை. இப்போ பத்தாம் வீட்டை குரு பார்க்குறார். இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க புதுசாக கடைக்கண்ணி ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக ஓப்பன் பண்ணலாம். இல்லை நான் வேலைக்கு தான் போக போகிறேன்னா வேலைக்கு போகலாம். உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ, வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போவீங்க, இல்லை உத்தியோகம் தொழில் பண்ணணுன்னா தொழில் பண்ணலாம். உங்களை பிஸி ஆக்கிடும். சும்மா சுற்றி இந்த நீங்கள் வேலைக்காக இளைஞர்கள் நீங்கள் சும்மா பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை நான் ஏற்கனவே வேலையில் தொழில் பண்ணேங்க, அந்த தொழில் இப்போ நல்ல ஸ்திரமாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும், ரெட்டிப்பு வருமானம் வரும், தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, தொழிலில் நல்ல வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சூசகமாக நீங்கள் வந்து நல்ல ச உங்கள் மூமெண்ட் இருக்கும், நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலிடத்தில் செல்வாக்கு, ரெகக்னேஷன், மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. டிரான்ஸ்ஃபர் காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனுக்காக ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடம் தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. இதை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் ரெண்டில் இருக்கார். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. மூணாம் இடத்துல ராகு அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது.